உன்னை தேடுகிறே நந்த இயக்கத்திலே தான் பாடுகிறே அந்த இயக்கத்திலே தான் பாடுகிறே ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் நந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறே உன்னை தேடுகிறேன் அந்த இயக்கத்திலேதான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன் உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன் உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேனும் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன் உரிமையுடன் உன்னை அழைக்கின்றேன் என் உயிரினிலே உன்னை காண்கின்றேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் வேதமில்லாமல் யாதினிலும் உன் பேரருளை நான் பார்க்கின்றே வேதமில்லாமல்யா நிலும் முன் பேரருளை நான் பார்க்கின்றேன் வேதமையால் உன்னை நான் மறந்தேன் வேதனையால் தான் பாடுகிறேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் நந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் தூக்கத்திலும் முன்னை யோசிக்கிறேன் என் துயரத்திலும் முன்னை நேசிக்கிறேன் தூக்கத்திலும் முன்னை யோசிக்கிறேன் என் துயரத்திலும் உன்னை நேசிக்கிறேன் தூயவனே உன்னை துதிக்கின்றேனு துணையே கதிய பாடுகிறேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த தான் பாடுகிறேன் அந்த தான் வாடுகிறேன் எழிலுக்குள் எழிலாயிருக்கின்றாயின் விளியுணுள் ஒளியாய் ஜொலிக்கின்றாய் எழிலுக்குள் எழிலாயிருக்கின்றாய் வெளியுள் ஒழியாய் ஜொலிக்கின்றாய் இதயத்தை நீயே ஆளுகிறாய் என்னை இசைத்திட தூண்டி ரசிக்கின்றாய் ஆசையுடன் உன்னை நாணுகிறேன் அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன் தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் விதியுடன் வாழ்வை நினைக்கின்றாய் பெறும் மதியுடன் விளையாடி ஜெயிக்கின்றாய் வாழ்வைனைக்கின்றாய் பெறும் மதியுடன் விளையாடி ஜெயிக்கின்றாய் மனிதரின் உள்ளத்தை பார்க்கின்றாய தெரிவதை கண்டு சிரிக்கின்றாய் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன் அழைக்கின்றே நந்த அழைப்பினில்லானந்தம் அடைகின்றேன் அவுல்லாஹோ என அழைக்கின்றே நந்த அழைப்பினில்ல ஆனந்தம் அடைகின்றேன் ஆயிரம் முறை உன்னை நினைக்கின்றேனு ஆதாரம் நாடி அழுகிறேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே நான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன்